அன்பர்களே, நாம் இந்த பதிவில் பிறவி என்றால் என்ன, ஏழு வகை பிறப்பும் ஏழு வகை அறிவும் எனும் தலைப்பில் பிறவி கோட்பாடு பற்றி பார்ப்போம். உலகத்தில் தோன்றிய உயிரினங்களின் உயிர் பரிணாம வளர்ச்சியானது படிப்படியாக வளர்ந்து இன்றைய அறிவுசார் வளர்ச்சியினை அடைந்துள்ளது. இதனை பிறப்பு என்றும் சொல்லலாம், அறிவு என்றும் சொல்லலாம். இவ்வாறு பிறப்பெடுப்பவற்றை ஏழு வகை பிறப்பாகவும் இந்த ஏழு வகை பிறப்புகளையும் ஏழு வகை அறிவுகளாகவும் வகைப்படுத்தப்படுகிறது. ஏழு வகை பிறப்புகளை முறையே தாவர பிறப்பு, பூச்சியின பிறப்பு, ஊர்வன பிறப்பு, பறவையின பிறப்பு, விலங்கின பிறப்பு, மனித இன பிறப்பு, சித்தர் பிறப்பு என வகைப்படுத்தப்படுகிறது. இந்த ஏழு வகை பிறப்பும் முறையே ஓரறிவு பிறப்பு, ஈரறிவு பிறப்பு, மூவறிவு பிறப்பு, நான்கறிவு பிறப்பு, ஐந்தறிவு பிறப்பு, ஆறறிவு பிறப்பு, ஏழறிவு பிறப்பு என வகைப்படுத்தப்படுகிறது. இவற்றை உதாரணத்தோடு முறையாக கூற வேண்டும் என்றால் தாவர பிறப்பு என்பது ஓரறிவு கொண்டது. இதற்கு உதாரணமாக புல், செடி, கொடி ஆகியவற்றை கூறலாம். பூச்சியின பிறப்பு என்பது ஈரறிவு கொண்டது. இதற்கு உதாரணமாக பூச்சி மற்றும் வண்டு போன்றவற்றை கூறலாம். ஊர்வன பிறப்பு மூவறிவு கொண்டது. இதற்கு உதாரணமாக பூரான், பாம்பு போன்றவற்றை கூறலாம். பறவையின பிறப்பு என்பது நாலறிவு கொண்டது. இதற்கு உதாரணமாக கிளி, மயில், குருவி போன்றவற்றை கூறலாம். விலங்கின பிறப்பு என்பது ஐந்தறிவு கொண்டது. இதற்கு உதாரணமாக நாய், மாடு, யானை போன்றவற்றை கூறலாம். அடுத்தது முக்கியமான பிறப்புகளான மனித இன பிறப்பு என்பது ஆறறிவு கொண்டது. இதற்கு உதாரணமாக மனிதர்களை கூறலாம். சித்தர், ஐயனார் அல்லது யோகியர் நிறைந்த தேவ பிறப்பு என்பது ஏழறிவு கொண்டது. இதற்கு உதாரணமாக சித்தர்களை கூறலாம். பஞ்சபூதங்களின் சேர்க்கையால் ஆனதே அண்டம் என்பதையும் அதே பஞ்சபூதங்களால் ஆனதே பிண்டம் என்பதையும் அறிவோம். பிண்டத்தை உடல் என்றும் சரீரம் என்றும் சொல்கிறோம். இந்த உடல் சரீரமானது திடப்பொருளால் ஆனது. குறிப்பாக அழியக்கூடியது. ஆனால் அதனுள் புகுந்து உடலை இயக்கச் செய்யும் சீவன் அல்லது ஆன்மாவானது அழியாதது. குறிப்பாக கண்ணுக்கு தெரியாத சூட்சுமம் ஆனது. உடலானது இந்த மண்ணில் இருந்து உருவாகி இந்த மண்ணிலேயே அழிக்கப்படுகிறது. ஆனால் ஆன்மா என்று சொல்லப்படுகிற சீவனானது சூனியமாகிய இருளில் இருந்து, அதாவது கருவெளியில் இருந்து புறப்பட்டு வந்து ஆகுள் ஆகி உடலில் பொருந்தி நிலையுள் ஆகி தன் ஊழ்க கடமைகளை முடித்துக்கொண்டு மீண்டும் போகுள் ஆகி வந்த இடத்தையே சென்றடைகிறது. இதைத்தான் ஆசீவக சமயம் பிறவி என்று அழைக்கிறது. உடலும் சீவனும் சேர்ந்து இருக்கும்போதுதான் இயக்கம் நடைபெறும். இதில் ஒன்றை எது ஒன்று இழந்தாலும் இயக்கம் நின்றுவிடும். ஆகவே உயிர் ஆன சீவனின் பாதுகாப்பிற்கு உடலின் பாதுகாப்பு மிகவும் முக்கியம். இந்த பரம சீவ அகசூட்சும தத்துவத்தை கோட்பாடாக்கி மக்களை நல்வழிப்படுத்தும் இயக்கத்தை தோற்றுவித்தனர் நமது ஐயனார்களும் சித்தர்களும். இவ்வாறு தோற்றுவிக்கப்பட்ட இந்த மக்கள் வாழ்வியல் இயக்கத்தை ஆசீவகம் என்று அழைத்தனர் நமது முன்னோர்கள். இதன் தொடர்ச்சியை மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி. அன்பிற்கினிய தமிழ்ச்சுடர் வலையொலி நேயர்களே, தற்பொழுது தமிழ்ச்சுடர் வலையொலியை 20% பேர் சப்ஸ்கிரைப் செய்தும் 80% பேர் சப்ஸ்கிரைப் செய்யாமலும் பார்த்து வருகிறீர்கள். இந்த வலையொலி உங்களுக்கான பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து தருகிறது என்று நீங்கள் நம்பினால், இந்த வலையொலி வளர வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் அனைவரும் தமிழ்ச்சுடர் வலையொலி சப்ஸ்கிரைபராகி ஆதரவு தாருங்கள் என கேட்டுக்கொள்கிறேன்.